வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து தேவாலயங்களிலும் விசேட பாதுகாப்பு. ஜனாதிபதி நிதியிலிருந்து முப்பது லட்சம் ரூபாய் பணம் பெற்றேன், தவறு என்றால் தூக்கிலிடுங்கள், முன்னாள் அமைச்சர் பகிரங்கம். ஜனாதிபதி நிதிய பணத்தை வாரி இறைத்த ரணில் பதினோரு மாதங்களில் முன்னூறு ரூபாய் கோடி செலவு. மின்சார சபையில் உள்ள பொருளாதார கொலையாளிகளை உடனடியாக நீக்கவும் ஜனாதிபதியிடம் கோரிக்கை. சர்வஜன அதிகாரத்தில் இணைந்தார் எஸ் எம் சந்திரசேன. பாடசாலைகளை மீள ஆரம்பிப்பது தொடர்பில் கல்வி அமைச்சின் விசேட அறிவிப்பு. பதிமூன்று வகையான தரமற்ற மருந்துகள் இறக்குமதி. உள்ளூராட்சி சபை தேர்தலில் தனித்து போட்டியிட மொட்டு கட்சி தீர்மானம். அமைச்சரவையில் மீண்டும் மாற்றம், முஸ்லிம் தரப்புக்கும் சந்தர்ப்பம். கப்பம் கோரி பெண்ணுக்கு கொலை மிரட்டல், வெளிநாட்டிலிருந்து வந்த தொலைபேசி அழைப்பு. எரிபொருள் விலை சூத்திரத்தில் புதிய திருத்தங்கள், அனுர அரசு எடுத்த நடவடிக்கை.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் மூன்று லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். சப்ஸ்கிரைப் செய்து நீங்கள் வழங்கும் மாபெரும் ஆதரவிற்கு எமது மனமார்ந்த நன்றிகள். தொடர்ந்தும் இதே போன்று இன்னும் சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் குறிப்பாக தொடர்ந்தும் எமது செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ளவும் samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனையும் அழுத்துங்கள். தமிழால் இணைவோம். இனி தொடர்பான விரிவான செய்திகள். நத்தாறு பண்டிகையை முன்னிட்டு நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து தேவாலயங்களிலும் விசேட பாதுகாப்பு அமல்படுத்தப்பட்டுள்ளது.
அதன்படி பாதுகாப்பு தொடர்பில் தேவையான ஏற்பாடுகளை மேற்கொள்ளுமாறு அனைத்து சிரேஷ்ட அதிகாரிகள் மற்றும் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகளுக்கு பதில் போலீஸ் மா அதிபர் பணிப்புரை விடுத்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் புத்திக மனதுங்கு தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு மற்றும் ஒழுங்கை பேணுவதற்காக மேல் மாகாணத்தில் மாத்திரம் ஆறாயிரத்தி ஐநூறுக்கும் அதிகமான உத்தியோகத்தர்கள் கடமையில் ஈடுபட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் நாடளாவிய ரீதியில் உள்ள இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட தேவாலயங்களில் நத்தார் தினத்தன்று ஆராதனைகள் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சிறுநீரக சத்திர சிகிச்சைக்காக ஜனாதிபதி நிதியத்திலிருந்து முப்பது லட்சம் ரூபாய் பெற்றுக் கொண்டதாக முன்னாள் அமைச்சர் விமல வீர திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
அது பாரிய குற்றமாக இருந்தால் தன்னை தூக்கிலிடுமாறு சமகால அரசாங்கத்திடம் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். அந்த முப்பது லட்சமும் எனது வங்கிக் கணக்கிலோ அல்லது எனது குடும்பத்தினரின் வங்கிக் கணக்கிலோ வரவு வைக்கப்படவில்லை. எனக்கு சிறுநீரக சத்திர சிகிச்சை செய்து வத்தலை தனியார் வைத்தியசாலைக்கு செலுத்தப்பட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அறுவை சிகிச்சை முடிந்து மூன்று மாதங்கள் மருத்துவமனையில் இருந்தபோது மருத்துவமனை கட்டணம் மட்டும் ஒரு கோடிக்கு மேல் செலவானது. தனது காரை விற்பனை செய்து அதன் மூலம் பணம் செலுத்தியதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். நான் வாங்கிய நிதிக்காக எல்லோரும் கூச்சல் போடுகின்றார்கள். ஆனால் நான் தலையிட்டு எத்தனை நோயாளர்களுக்கு ஜனாதிபதி நிதியிலிருந்து பணம் பெற்றுக் கொடுத்துள்ளேன் என்று முன்னாள் அமைச்சர் விமலவீர திசாநாயக்க மேலும் தெரிவித்துள்ளார்.
இந்த நிலையில் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து கடந்த பதினோரு மாதங்களில் முன்னூறு கோடி ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இதில் பொதுமக்களின் பல்வேறு நோய்களுக்கான சிகிச்சைகளுக்கு உதவியாக ஐம்பத்தி எட்டு கோடி ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. அதற்கு மேலதிகமாக காபோத உயர்தர மாணவர்களுக்கான புலமை பரிசில் நிதியாக முப்பத்தி இரண்டு கோடி ரூபாவும், மகாபல புலமை பரிசில் நிதியத்தினூடாக பதினாறு கோடி ரூபாவும், இளம் பராயத்தினரின் நலநோன்பு புகை திட்டங்களுக்கு பதினைந்து கோடியும், பிக்குமார் கல்விக்காக மூன்று கோடி ரூபாவும் செலவிடப்பட்டுள்ளது. முன்னைய காலங்களில் ஜனாதிபதி நிதியத்தின் செயற்பாடுகள் குறிப்பிட்ட சில துறைகளில் மட்டும் வரையறுக்கப்பட்டிருந்த நிலையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனது பதவிக்காலத்தில் ஆரம்ப வகுப்பு தொடக்கம் உயர்தரம் வரையான பாடசாலை மாணவர்களுக்கான புலமை பரிசில் உள்ளிட்ட புதிய திட்டங்களின் மூலம் ஜனாதிபதி நிதியத்தின் செயற்பாடுகளை விஸ்தரித்துள்ளார். அதனூடாக கூடுதலான பொதுமக்கள் ஜனாதிபதி நிதியத்தின் மூலம் பயனடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இலங்கை மின்சார சபையில் உள்ள பொருளாதார கொள்ளையாளிகளை நீக்குவதற்கு ஜனாதிபதி உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மின்சார பாவனையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட அந்த சங்கத்தின் செயலாளர் சஞ்சீவ தம்மிக்க இதனை தெரிவித்துள்ளார். அதிகளவான லாபத்தை ஈட்டியுள்ள இலங்கை மின்சார சபையினால் சுமார் நாற்பது சதவீதமான சலுகைகளை மின்சார பாவனையாளர்களுக்கு வழங்க முடியும். தற்போது இலங்கை மின்சார சபையின் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளவர் நிலக்கரி மோசடியுடன் தொடர்புடையவர். இவ்வாறான பொருளாதார கொலையாளிகளை கண்டறிந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உடனடியாக உரிய நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் என மின்சார பாவனையாளர்கள் சங்கத்தின் செயலாளர் சஞ்சீவ தம்மிக்க தெரிவித்துள்ளார்.
Sri lanka பொதுஜன பெரமுன அரசாங்கத்தில் பல அமைச்சு பதவிகளை வகித்த எஸ் எம் சந்திரசேன இன்று சர்வஜன அதிகாரத்தின் உறுப்பினராக இணைந்து கொண்டார்.
கட்சியின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் திலித் ஜெயவீரவிடமிருந்து அவர் கட்சி உறுப்புரிமையை பெற்றுக் கொண்டார். சர்வஜன அதிகாரத்தின் தலைமை குழுவிற்கும் முன்னாள் அமைச்சர் எஸ் எம் சந்திரசேன நியமிக்கப்பட்டுள்ளார். எஸ் எம் சந்திரசேன இரண்டாயிரத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி நான்கு வரை அனுராதபுரம் மாவட்டத்திலிருந்து பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தியுள்ளார்.
அரசு பாடசாலைகள் மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்டம் ஆரம்பிப்பது தொடர்பாக கல்வி அமைச்சு விசேட அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது.
மூன்றாம் பாடசாலை தவணையின் இரண்டாம் கட்டம் எதிர்வரும் இரண்டாம் தேதி வியாழக்கிழமை ஆரம்பமாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனைத்து பாடசாலைகளின் மூன்றாம் தவணை ஜனவரி இருபத்தி நான்காம் தேதியுடன் நிறைவடையும் என்று அந்த அறிவிப்பில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்ட மேலும் பதிமூன்று வகை மருந்துகள் முறையான தரமின்மை காரணமாக கடந்த இரண்டு வாரங்களுக்குள்ள பயன்பாட்டிலிருந்து விலக்கிக் கொள்ளப்பட்டுள்ளதாக வைத்தியர்கள் மற்றும் சிவில் உரிமைகள் சங்கத்தின் தலைவர் டாக்டர் சமல சஞ்சீவ தெரிவித்துள்ளார்.
கடந்த வாரம் எட்டு மருந்து வகைகள், இவ்வாரம் ஐந்து மருந்து வகைகள் உள்ளடங்கலாக பதிமூன்று மருந்து வகைகள் இவ்வாறு அகற்றப்பட்டுள்ளதாக கூறும் வைத்தியர், நீக்கப்பட்ட எட்டு வகையான மருந்துகள் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்ததாகவும் குறிப்பிட்டார். அவ்வாறான மருந்துகளை கொண்டு வந்தவர்கள் தொடர்பில் விசாரணை நடத்துமாறு முறைப்பாட்டில் கோரப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை கடந்த மூன்று வருடங்களில் மாத்திரம் சுமார் முன்னூறு மருந்து வகைகள் பாவனையிலிருந்து விலக்கப்பட்டுள்ளதாகவும் அவை நிமோனியா, மூளைக்காய்ச்சல் உள்ளிட்ட பல தொற்று நோய்களுக்கு பயன்படுத்தப்படும் மருந்துகள் என சமல் சஞ்சீவ தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு வாரமும் இவ்வாறு தரமற்ற மருந்து வகைகள் அகற்றப்படுவதாகவும், ஆனால் இந்த மருந்துகளை இறக்குமதி செய்வது தொடர்பில் பணியாற்றிய அதிகாரிகள் தொடர்பில் சுகாதார அமைச்சினால் முறையான வேலை திட்டம் ஒன்றை ஸ்தாபிக்க முடியவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சுகாதார அமைச்சர் இவ்விடயங்கள் தொடர்பில் உடனடி கவனம் செலுத்த வேண்டும் எனவும் அவர் குறிப்பிடுகின்றார்.
வடமாகாணத்தில் உள்ள பாலூட்டிகளின் இரத்த மாதிரிகளை சேகரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது.
வடமாகாணத்தில் அண்மைய நாட்களில் பதிவாகியுள்ள எலிக்காய்ச்சல் தொடர்பான விசாரணைகள் தொடர்பில் இந்த மாதிரிகள் எடுக்கப்பட்டதாக அதன் தொற்று நோய் பிரிவு தெரிவித்துள்ளது. குறித்த மாதிரிகள் கால்நடை மருத்துவ திணைக்களத்தின் ஆய்வகங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. கடந்த சில தினங்களில் யாழ் மாவட்டத்தில் எலிக்காய்ச்சலால் எட்டு பேர் உயிரிழந்துள்ளனர். மழையுடனான காலநிலையினால் எதிர்காலத்தில் வடமாகாணத்தில் எலிக்காய்ச்சலினால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம் என சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இலங்கையில் இந்த ஆண்டு சுமார் பன்னிரண்டாயிரம் எலிக்காய்ச்சல் நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். எலிக்காய்ச்சல் காரணமாக இந்த வருடம் கிட்டத்தட்ட இருநூறு பேர் உயிரிழந்துள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது.
எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தனித்து போட்டியிடுவதில் கவனம் செலுத்தி வருவதாக கட்சி தகவல்கள் தெரிவிக்கின்றன.
எவ்வாறாயினும் அந்த முன்னணியின் பிரதான பங்காளி கட்சியான இலங்கை சம சமாஜ கட்சியானது உடன்படிக்கையை ஏற்படுத்துவதில் மாத்திரம் கவனம் செலுத்தியுள்ளதாக அந்த வட்டாரங்கள் குறிப்பிட்டுள்ளன. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அரசியல் சபை மற்றும் நிறைவேற்று சபை கூடி இந்த விடயங்கள் தொடர்பில் விரிவாக ஆராயப்பட்டது. அங்கு எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தனித்து போட்டியிடுவதே பொருத்தமானது என அக்கட்சியில் உள்ளவர்கள் பலரும் கருத்து வெளியிட்டுள்ளனர். ஆனால் இந்த நிலைமைகள் எதிர்காலத்தில் மாறலாம் என பொதுஜன பெரமுனவின் சில பிரதிநிதிகள் கருதுகின்றனர். அத்துடன் அண்மையில் நடைபெற்ற செயற்குழுவில் பொதுத் தேர்தலின் போது கட்சியிலிருந்து விலகிய கட்சியை மீண்டும் இணைத்துக் கொள்வது தொடர்பிலும் விரிவாக ஆராயப்பட்டது. மேலும் இரண்டு கருத்துக்கள் உருவாக்கப்பட்டு மீண்டும் தொடர்பு கொள்வது பொருத்தமானது என பலர் சுட்டிக்காட்டியுள்ளனர். ஆனால் மற்றொரு குழு இதற்கு நேர்மாறான கருத்துக்களை தெரிவித்துள்ளதாகவும் அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
எதிர்வரும் வருடத்தில் இலங்கையின் பொதுத்துறையை டிஜிட்டல் மயமாக்கும் திட்டம் ஆரம்பிக்கப்படும் என இளைஞர் விவகார பிரதியமைச்சர் எரங்க குணசேகர தெரிவித்தார்.
கொழும்பு தேசிய நூலகம் மற்றும் ஆவண சேவைகள் சபை கேட்போர் கூடத்தில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறினார். அத்துடன் நாட்டில் பாரிய சமூக மாற்றத்தை ஏற்படுத்த எதிர்பார்த்துள்ளதாக பிரதி அமைச்சர் தெரிவித்தார். அடுத்த வருடத்திலிருந்து எமது நாட்டை டிஜிட்டல் மயமாக்குவதற்கு தயாராகி வருகின்றோம். மேலும் கிளீனிங் sri lanka என்ற திட்டத்தை ஆரம்பிக்க தயாராகி வருகிறோம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
சமூக ஒருங்கிணைப்பு பிரதியமைச்சர் முகமது முனீர் முலாபர் எதிர்காலத்தில் அமைச்சரவை அமைச்சராக நியமிக்க ஆயத்தங்கள் நடைபெற்று வருவதாக வார இறுதி நாளிதழ்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அவர் சமூக ஒருங்கிணைப்பு அமைச்சரவை அமைச்சராக நியமிக்கப்பட வாய்ப்பு உள்ளதாகவும் கூறப்படுகிறது. முஸ்லிம் சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் அமைச்சர் ஒருவரை அமைச்சரவையில் இணைத்துக் கொள்வதே புதிய நியமனத்தின் நோக்கம் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. களனி திப்பிடிகுட பகுதியைச் சேர்ந்த பெண்ணொருவரிடம் கப்பம் கோரி அச்சுறுத்திய சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர்கள் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். வெளிநாடொன்றிலுள்ள போதைப் பொருள் வர்த்தகர் ஒருவர் தொலைபேசி ஊடாக கொலை அச்சுறுத்தல் விடுத்து பெண்ணொருவரிடம் பத்து லட்சம் ரூபாவை கப்பமாக கோரியமை தொடர்பில் மேல் மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவினர் விசாரணைகளை முன்னெடுத்திருந்தனர். அதற்கமைய இந்த சம்பவத்துக்கு ஒத்துழைப்பு வழங்கிய குற்றச்சாட்டில் நேற்றைய தினம் கிரிபத்கொடை, தலுகம மற்றும் களனி பட்டிய சந்தை ஆகிய பகுதிகளில் குறித்த இரு சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டனர். கைதானவர்கள் களனி பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஐந்து மற்றும் ஐம்பத்தி மூன்று வயதுடையவர்கள் என தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மேல்மாகாண வடக்கு குற்ற தடுப்பு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர். பண்டிகை காலத்தில் கோழி மற்றும் முட்டைகளுக்கு தட்டுப்பாடு ஏற்படாது என அகில இலங்கை கால்நடை உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. தேவைக்கு ஏற்ப போதுமான அளவு கையிருப்பு சந்தைக்கு வெளியிடப்பட்டு வருவதாக சங்கத்தின் தலைவர் அஜித் குணசேகர தெரிவித்தார். ஒரு கிலோகிராம் உறைந்த கோழி இறைச்சியை ஆயிரம் ரூபாவிற்கும் குறைவான விலையில் கொள்வனவு செய்ய முடியும் எனவும் முட்டையொன்றின் விலை முப்பத்தி ஒரு ரூபாய் தொடக்கம் முப்பத்தி மூன்று ரூபாய் வரை எனவும் அவர் மேலும் தெரிவித்தார். கடந்த அரசாங்கத்தினால் அறிமுகப்படுத்தப்பட்ட எரிபொருள் விலை சூத்திரம் தற்போதுள்ள சட்ட பின்னணியில் ஏற்றுக்கொள்ளப்பட்டு செயற்படுவதாகவும் விலை சூத்திரம் தொடர்பில் ஆராய்ந்து எதிர்காலத்தில் தேவையான திருத்தங்கள் கொண்டு வரப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர வாய்மூல பதில்களை எதிர்பார்த்து கேட்ட கேள்விக்கு எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி சமர்ப்பித்த பதிலில் இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி வரையில் தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் இரண்டு தடவைகள் எரிபொருள் விலையில் திருத்தம் செய்யப்பட்டு விலை சூத்திரத்தின் பிரகாரம் எரிபொருள் விலை திருத்தம் மேற்கொள்ளப்பட்டது. எவ்வாறாயினும் எரிபொருள் விலை திருத்தத்திற்காக சபுகஸ்கந்த எரிபொருள் சுத்திகரிப்பு நிலையத்தின் லாபம் அல்லது நட்டம் தொடர்பில் எந்தவித மாற்றங்களும் மேற்கொள்ளப்படவில்லை என குறிப்பிடப்பட்டுள்ளது. நுகர்வோருக்கு மாதாந்திர எரிபொருள் விலை சீர் செய்யப்படும் எனவும் பதிலில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஐம்பத்தி ஏழு போலி ஐந்தாயிரம் ரூபாய் நாணயத்தாள்களை வைத்திருந்த நான்கு பாடசாலை மாணவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெல்தெனிய போலீசார் தெரிவித்துள்ளனர்.
திகன பிரதேசத்தைச் சேர்ந்த விற்பனை நிலையம் ஒன்றின் உரிமையாளர் ஒருவரினால் தெல்தெனிய போலீசாருக்கு வழங்கப்பட்ட தகவலின் பிரகாரம் மாணவர்கள் நால்வரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். நான்கு மாணவர்களும் திகன பிரதேசத்தில் உள்ள விற்பனை நிலையம் ஒன்றிற்கு சென்று பொருட்களை கொள்வனவு செய்ய முயன்றுள்ளனர். மாணவர்களிடம் இருக்கும் நாணயத்தாள்கள் போலியானவை என அறிந்து கொண்ட குறித்த விற்பனை நிலையத்தின் உரிமையாளர் இது தொடர்பில் உடனடியாக போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளார். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் நான்கு மாணவர்களையும் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட நான்கு மாணவர்களும் பதினைந்து முதல் பதினாறு வயதுக்குட்பட்டவர்கள் என போலீசார் தெரிவித்தனர். நெருங்கிய நபர் ஒருவர் பல்வேறு பொருட்களை கொள்வனவு செய்வதற்காக இந்த நாணயத்தாள்களை தங்களுக்கு கொடுத்ததாக மாணவர்கள் போலீசாரிடம் தெரிவித்துள்ளனர். குறித்த நபர் அடையாளம் காணப்பட்ட போதிலும் அவர் தலைமறைவாகியுள்ளதாகவும் சந்தேக நபரை கைது செய்ய விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். கிளிநொச்சியில் இனங்காண முடியாத நோய் தாக்கத்தின் காரணமாக ஐந்து ஏக்கர் சம்பா நெற்செய்கை முற்றுமுழுதாக அழிவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி புளியம்பொக்கனை கமநல சேவை பிரிவுக்குட்பட்ட சின்னவரணி என்னும் பகுதியில் பெரும்போக சம்பா நெற்செய்கையில் ஈடுபட்டிருந்த விவசாயி ஒருவரது நெற்செய்கையில் எழுபது நாட்கள் கடந்த நிலையில் இந்த தாக்கம் ஏற்பட்டுள்ளது. இனம் காண முடியாத நோய் தாக்கம் காரணமாக ஐந்து ஏக்கர் அளவில் நெற்செய்கை மேற்கொள்ளப்பட்டிருந்த சம்பா நெற்செய்கை முற்றுமுழுதாக அழிந்து நீரில் கரைந்துள்ளது. இது தொடர்பாக எமது பகுதி விவசாய அமைப்புகள் மற்றும் கமநல சேவை திணைக்களத்தினர் வருகை தந்து நெற்செய்கைக்கு ஏற்பட்டுள்ள அழிவுக்கான காரணத்தினை கண்டறிய வேண்டும் எனவும் இந்த நிலை தொடருமாயின் இனிவரும் காலங்களில் நெற்செய்கை மேற்கொள்வது மிகவும் கடினமாக அமையும் எனவும் விவசாயி கவலை தெரிவித்துள்ளார். மீனவர்களுக்கென சீன அரசாங்கத்தினால் வழங்கப்பட்ட மீன்பிடி வலைகள் கிளிநொச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த மீனவர்களுக்கு வழங்கும் பணி இன்று முன்னெடுக்கப்பட்டது. வடபகுதி மீனவர்களுக்கென கடந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்பு கொண்டு வரப்பட்ட மீன்பிடி வலைகள் கிளிநொச்சி மாவட்ட கடற்றொழில் நீரியல் வழங்கல் திணைக்கள அலுவலகத்தில் வைத்து வழங்கப்பட்டது. கிளிநொச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த தெரிவு செய்யப்பட்ட எண்ணூற்றி எழுபது மீனவர்களுக்கு தலா ஆறு வலைகள் மூலம் ஐயாயிரத்து இருநூற்றி இருபது வலைகள் பகிர்ந்தளிக்கப்பட உள்ளதாக கிளிநொச்சி மாவட்ட கடற்றொழில் நீரியல் வழங்கல் திணைக்கள உதவி பணிப்பாளர் பாலசுப்ரமணியம் ரமேஷ் கண்ணா தெரிவித்தார். வவுனியா நகரில் வெளிநாட்டவர்களையும் பொதுமக்களையும் அசௌகரியப்படுத்தி கடைத்தொகுதி வீதிகளில் கைக்குழந்தைகள் சிறுவர்களுடன் ஊதுபத்தி விற்பனை செய்பவர்கள் தொடர்பில் அதிகாரிகள் அல்லது பொறுப்பு வாய்ந்தவர்கள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வர்த்தகர்கள் மற்றும் பொதுமக்கள் தொடர்ச்சியாக கோரிக்கை விடுத்து வருகின்றனர். ஊதுபத்தி விற்கும் பெண்களின் தொல்லை நாளாந்தம் அதிகரித்து வருவதாகவும் ஊதுபத்தி விற்பது போல் பெண்களை வசியப்படுத்தி நகைகளை பறிக்க முயற்சி செய்வதாகவும் தொடர்ச்சியாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. ஒரு குழுவாகவே வெளியிடங்களில் இருந்து வருகை தந்து குறித்த பெண்கள் கைக்குழந்தையுடன் அமர்ந்திருக்கின்றனர். அதிகமானவர்கள் கர்ப்பிணி பெண்களாகவும் பாலூட்டும் தாய்மார்களாகவும் உள்ளனர். இதில் சிறுமிகளும் உள்ளடங்குகின்றமை குறிப்பிடத்தக்கது. மேலும் ஊதுபத்தி விற்பனை செய்யும் போது ஊதுபத்தியினை பார்த்துவிட்டு வாங்குவதற்கு தவறும் பட்சத்தில் பொதுமக்களையும் வெளிநாட்டவர்களையும் தகாத வார்த்தைகளால் அவதூறாக பேசுவது உள்ளிட்ட செயல்களில் ஈடுபடுகின்றனர். குறித்த விடயம் தொடர்பில் நகரசபை மற்றும் போலீசார், சிறுவர் பாதுகாப்பு பிரிவு, மாவட்ட செயலகம் உள்ளிட்ட பொறுப்பு வாய்ந்த சகலருக்கும் தெரியப்படுத்தியிருந்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் இதுவரையில் எடுக்கப்படவில்லை. எனவே பொறுப்பு வாய்ந்தவர்கள் இனிவரும் காலங்களில் இந்த விடயத்தில் அக்கறை செலுத்தி உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.